Kya Re Settingah?
Madam madam madam, ஐயோ நான் கத்தலை மேடம், ஒரு முக்கியமான விஷயம் மேடம்.
எதுக்கு சார் கத்துறீங்க? உங்களை யாரு உள்ள விட்டா? எதுக்கு நீங்க வந்தீங்க இப்ப உள்ள?
மேடம் அது வந்து
ஃபோன் வருது, கொஞ்சம் அமைதியா இருங்க சார், பேசிட்டே இருக்காதீங்க. ஹலோ, ஏங்க டைனிங் டேபிள்ல கர்ட் ரைஸும் பொட்டேட்டோ சிப்ஸும் வச்சிருக்கேன், சாப்பிட்ருங்க. நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
என்ன கொடுமை சார் இது.
ஆ ஓகே
மேடம்
சார். இன்னும் நீங்க போலியா? செல்லான ஃபில் பண்ணி கவுண்டர்ல கொடுங்க சார். இங்க வந்து ஏன் சார் உயிரை வாங்குறீங்க?
சலானு கவுண்டரா? அது இல்லை மேடம், அது வந்து மேடம் ஆ முக்கியமான விஷயம் மேடம்.
வெயிட் பண்ணுங்க கொஞ்சம்.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
ஏன் எங்களுக்கெல்லாம் முக்கியமான விஷயம் இல்லையா? காலையில இருந்து எவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா சார் நானு? உங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுது. லாக்கர் வரைக்கும் கூப்பிடுறாங்க, போயிட்டு வரேன்.
லாக்கர் வரைக்கும் கூப்பிடுறாங்களா? ஐயோ டைம் வேற ஆகிக்கிட்டு இருக்குது. எங்க போச்சு இந்த அம்மா? ஏங்க என்ன பேங்க்ல எவனையும் காணோம்.
யாரு என்னன்னே தெரியலையே, ஏன் இப்படி பண்றானுங்க?
மேடம் மேடம் அந்த சலான்னு கவுண்டர்ல ஆள் இல்லை மேடம், யார்கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியல மேடம்.
சார் இருப்பாங்க சார். ஏண்டி மாலா, அதோ இருக்காங்க பாருங்க சார். ஏன் சார் பார்க்காம இப்படி பண்றீங்க? முதல்ல இங்கெல்லாம் வரக்கூடாது சார், நீங்க புரிஞ்சுக்கோங்க சார்.
ஐயோ மேடம் மேடம் முக்கியமான விஷயம் சொல்ல தானே மேடம் வந்தேன்.
நான் ரொம்ப முக்கியமான விஷயத்துல இருக்கேன் சார், கொஞ்சம் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. செல்லான ஃபில் பண்ணி மாலா கிட்ட கொடுத்துட்டு கிளம்புங்க நீங்க.
அது ஒரு முக்கியமான விஷயம் மேடம்.
ஐயோ சார், இப்ப லஞ்ச் டைம் சார், ஏன் சார் உயிரை வாங்குறீங்க? ஓ சரி சொல்லிட்டு போங்க
மேடம் நான் காலையில் வீட்டில இருந்து கிளம்புனேன் மேடம் ஆஃபீஸ்க்கு. வர வழியில் என் டூ வீலர் பஞ்சர் ஆயிடுச்சு. ஒரு மரத்து ஓரமாக நின்றுக்கிட்டு இருந்தானா, அப்போ சொன்னாங்க கேரா பேங்க்ல பாம்பு வைக்க போறேன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க மேடம். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு வெடிச்சிட்டுனாங்க மேடம். இங்கே பாருங்களேன், மணி பதினொன்று ஐம்பத்தி ஆறு ஆயிடுச்சு. இன்னும் நாலே நிமிஷம் தான் மேடம்.
சார். இன்னும் நீங்க போலியா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க நின்னு? எத்தனை வாட்டி சார் சொல்றது செல்லான ஃபில் பண்ணுங்கன்னு? லஞ்ச் டைம் வேற, கொஞ்சம் கிளம்புங்க சார்.
மேடம் இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பத்தி ஏழு ஆயிடுச்சு.
இருக்கட்டும், அதனால என்ன இப்ப?
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work.
இருக்கட்டும், அதனால என்னவா மேடம்? நான் சொன்னதை நீங்க கேட்கவே இல்லையா?
என்ன சொன்ன? எதனா ஒண்ணு உளறி இருப்ப.
மணி பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பது ஆயிடுச்சு, ஓடிடுங்க.
என்ன இந்த ஆளு நம்மள எதுக்கு ஓட சொல்றான்? ஐயோ
ஐயோ பாம்பு வெடிச்சிடுச்சா? மேடம் மேடம்
யோ, இன்னும் நீ செல்லான் ஃபில் பண்ணிட்டு வரலையாயா? சீக்கிரமா போய் அந்த செல்லான ஃபில் பண்ணியா.
இதே சலான் ஃபில் பண்ணலையாவா? பாம்பு வெடிச்சதுக்கு அப்புறமுமா? மேடம் நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இன்னொரு ஆள்
யோ யோ யோ, எந்த விஷயமும் நீ சொல்ல வேணாம். லஞ்சுக்கு டைம் ஆகுதியா, சொல்றத கேளியா.
இது லஞ்சா? ஒரு நிமிஷம் கழிச்சு இன்னொரு பாம்பு வெடிக்கும்னு பக்கத்துல இருந்தவன் சொன்னான் மேடம். அங்க பாருங்க டைம் ஆயிடுச்சு பாருங்க, மணி பன்னெண்டு நாலு.
பரவாயில்லையா, செல்லான போய் குடியா.
ஐயோ இன்னும் ஒரு நிமிஷம் தான் வெடிக்க போகுது.
Kya Re Settingah?